ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன் வையக மக்கள். அப்பன் முருகன் அருளால் சகல செல்வங்களும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல அப்பன் முருகனின் அருள் அனைவருக்கும் கிடைக்கப் பெறுக. நாம் இப்பொழுது அனுமன் மின்சார ஒளியில் அலங்காரம் செய்யப்பட்ட காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறோம். அனுமனின் காயத்ரி மந்திரமும் சேர்த்து அதோடும் நாம் சொல்லலாம். ஓம் அனுமனே போற்றி, ஓம் அஞ்சனை மைந்தனே போற்றி, ஓம் அறக்காவலனே போற்றி, ஓம் அவதார புருஷனே போற்றி, ஓம் அறிஞனே போற்றி, ஓம் அடக்க வடிவனே போற்றி, ஓம் அதிகாலை பிறந்தவனே போற்றி, ஓம் அசோகவனம் எரிந்தவனே போற்றி, ஓம் அர்ஜுன கொடியில் நின்றவனே போற்றி, ஓம் அமாவாசையில் பிறந்தாய் போற்றி, ஓம் ஆனந்த வடிவே போற்றி, ஓம் ஆரோக்கியம் தருபவனே போற்றி, ஓம் இன்னல் பொடிப்பவனே போற்றி, ஓம் இகபர சுகமணியே போற்றி, ஓம் இசைஞானியே போற்றி, ஓம் இறைவா இறைவடிவே போற்றி, ஓம் ஒப்பில்லானவனே போற்றி, ஓம் ஓங்கி வளர்ந்தோனே போற்றி, ஓம் கதாயுதனே போற்றி, ஓம் கலக்கம் தீர்ப்பவனே போற்றி, ஓம் கலக்கமில்லாதவனே போற்றி, ஓம் கர்மயோகியே போற்றி, ஓம் கட்டறுப்பவனே போற்றி, ஓம் கம்பத்தருள்பவனே போற்றி, ஓம் கடல் தாவியவனே போற்றி, ஓம் கரை சேர்ப்பவனே போற்றி, ஓம் கீதா பாஷியனே போற்றி, ஓம் கீர்த்தி அளிப்பவனே போற்றி, ஓம் கூப்பிய கரனே போற்றி, ஓம் குறுகி நின்றவனே போற்றி, ஓம் குழப்பம் தீர்ப்பவனே போற்றி, ஓம் கவுண்டிய கோதரனே போற்றி, ஓம் சிரஞ்சீவியானவனே போற்றி, ஓம் சலியாத மனம் படைத்தவனே போற்றி, ஓம் சஞ்சலம் தீர்ப்பாய் போற்றி, ஓம் சிரஞ்சீவி கொந்தவனே போற்றி, ஓம் சிந்தூரம் ஏற்பவனே போற்றி, ஓம் சீதாராம சேவகனே போற்றி, ஓம் சூராதிசூரனே போற்றி, ஓம் சித்திர காவலனே போற்றி, ஓம் சொல்லில் செல்பவனே போற்றி, ஓம் சூரியனின் சீடனே போற்றி, ஓம் சோர்வில்லாதவனே போற்றி, ஓம் சோக நாசகனே போற்றி. ஓம் தவயோகியே போற்றி. ஓம் தத்துவ ஞானியே போற்றி. ஓம் தைரிய பிரியனே போற்றி. ஓம் துளசியில் மகிழ்பவனே போற்றி. ஓம் தீதழிப்பவனே போற்றி. ஓம் தீயும் சுடனே போற்றி. ஓம் நர அரியானவனே போற்றி. ஓம் நாரத கர்வபங்கனே போற்றி. ஓம் நொடியில் அருள்பவனே போற்றி. ஓம் நொடிதோர் வாழ்வே போற்றி. ஓம் பண்டிதனே போற்றி. ஓம் பஞ்சமுகனே போற்றி. ஓம் பக்தி வடிவனே போற்றி. ஓம் பக்தரட்சகனே போற்றி. ஓம் பரதனை காத்தவனே போற்றி. ஓம் பக்த ராமதாசனை போற்றி. ஓம் பரிதியை பிடித்தவனே போற்றி. ஓம் பயமறியாதவனே போற்றி. ஓம் பகையை அழிப்பவனே போற்றி. ஓம் பவளமல்லி பிரியனே போற்றி. ஓம் பிரம்மச்சாரியே போற்றி. ஓம் பீமசோதரனே போற்றி. ஓம் உலனை வென்றவனே போற்றி. ஓம் புகை சேர்ப்பவனே போற்றி. ஓம் புண்ணியனே போற்றி. ஓம் பொட்டிட்டு மகிழ்வனே போற்றி. ஓம் மதிமந்திரியே போற்றி. ஓம் மனோவேகனே போற்றி. ஓம் மாவீரனே போற்றி. ஓம் மாருதியே போற்றி. ஓம் மார்கழியில் பிறந்தவனே போற்றி. ஓம் மனம் கூப்பிடவனே போற்றி. ஓம் மூலரட்சத்திரனே போற்றி. ஓம் முப்பில்லாதவனே போற்றி. ஓம் ராமதாசனே போற்றி. ஓம் ராமநாம பிரியனே போற்றி. ஓம் ராமதூதனே போற்றி. ஓம் ராமசோதரனே போற்றி. ஓம் ராமபக்தரை காப்பவனே போற்றி. ஓம் ராமனுயிர் காத்தவனே போற்றி. ஓம் ராமனை அணைத்தவனே போற்றி. ஓம் ராமஜெயம் அறிவித்தவனே போற்றி. ஓம் ராமநாயகனே போற்றி. ஓம் ராமநாய பிரியனே போற்றி. ஓம் ராகவன் கண்மணியே போற்றி. ஓம் ருத்ரவடிவே போற்றி. ஓம் லட்சிய புருஷனே போற்றி. ஓம் லக்ஷ்மணனை காத்தவனே போற்றி. ஓம் லங்கா தகர்த்தவனே போற்றி. ஓம் லங்காவை வென்றவனே போற்றி. ஓம் வஜ்ரதேகனே போற்றி. ஓம் வாயுகுமாரனே போற்றி. ஓம் வடமாலை பிரியனே போற்றி. ஓம் வணங்குவோரின் வாழ்வே போற்றி. ஓம் விஷ்ணு சுரூபனே போற்றி. ஓம் விளையாடும் வானரனே போற்றி. ஓம் விஸ்வரூபனே போற்றி. ஓம் வேசராஜருக்கு அழிபவனே போற்றி. ஓம் வித்தையருள்பவனே போற்றி. ஓம் வைராகியமூர்த்தியே போற்றி. ஓம் வைகுண்டம் விரும்பாதவனே போற்றி. ஓம் வெண்ணெய் உகந்தவனே போற்றி. ஓம் வெற்றிலை மாலையனே போற்றி. ஓம் வெற்றிலை பிரியனே போற்றி. ஓம் போற்றி போற்றி.
ஓம் முருகா சரணம். அப்பன் முருகன் அருளாலும் ஸ்ரீ பக்த ஆஞ்சநேயர் வீர ஆஞ்சநேயர் அருளாலும் எல்லோருக்கும் சகல செல்வங்களும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல ஸ்ரீ ராமதூத ஆஞ்சநேயரும் அப்பன் முருகனருளும் அனைவருக்கும் கிடைக்கப் பெறுக. ஓம் முருகா சரணம். முருகனின் மகன் ரவிமுருகன் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா, பொன்னைய சிவசக்தி பாலனுக்கு அரோகரா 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 அரோகரா.